சரி, இப்ப உதாரணத்துக்கு எனக்கு அடிக்கடி தோன்ற கேள்வி, நானும் நானும் அனுபவிச்சிருக்கேன். நம்ம நம்ம ஊர்ல நமக்கு யாரும் ஹிந்தியே தெரியாது, வெளியில வந்துட்டானா யாருக்கும் தமிழே தெரியாது. நீ ஃபர்ஸ்ட் போய் சேர்ந்த இடம் கிங்ஸ் லெவன் பஞ்சாப், ஓகேயா? அந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது உனக்கு? அங்க போன உடனே ஒரு மாதிரி மாறுதலா இருந்ததா? ஏன்னா அது வேற நாட்டுக்கு வந்திருக்கும் அந்த மாதிரி ஃபீலிங் இருந்ததா?
ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான். ரொம்ப மனசு ரீதியா கொஞ்சம் ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளா இருந்துச்சு. ஸோ எல்லாம் எனக்கு ஸ்ரீதர் சார் தான் இருந்தாரு. அவர் இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் மேனேஜ், ஏன்னா ஃபுல்லா அவர் கூட தான் இருப்பேன் நான். ஸோ அவர் தான் எல்லாமே பார்த்துக்கிட்டாரு. ஆனா கஷ்டம் அந்த டைம்ல. நான் ஃபர்ஸ்ட் வருஷம் டக்குன்னு அந்த மாதிரி போயிட்டு ஒரு அந்த பெரிய டீம் கூட அந்த மாதிரி இருக்கிறப்ப, அது கிங்ஸ் லெவன் போயிட்டு அந்த மாதிரி இருக்கு கொஞ்சம் நீங்க சொன்ன மாதிரி எனக்கு அந்த பயம் இருந்தது. நான் ரொம்பவே பயந்துட்டேன். நான் எப்படி மேனேஜ் பண்ண போறேன்னு தெரியலையே அப்படிங்கிற அந்த பயம் இருந்துச்சு எனக்கு.
அந்த பயம் இருந்துச்சு. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் அங்க அங்க உனக்கு ஃபர்ஸ்ட் டைம் நீ போன உடனே இவர் தான் கேப்டன் இல்ல, நம்ம பேர் என்ன, மேக்ஸ்வெல் தான் கேப்டன் நீ போகும்போது என்ன என்ன பேசிப்பீங்க நீனும் மேக்ஸ்வெல், எந்த மாதிரி இருக்கும் கான்வர்சேஷன்ஸ்லாம்?
மேக்ஸ்வெல். ஸோ பேசிக்கா என்கிட்ட பேச மாட்டாங்கண்ணா. ஏன்னா மீட்டிங்லேயே ஆகட்டும் இதாக இருக்கட்டும் என்கிட்ட ஸ்ரீதர் சார் தான் என்கிட்ட கம்யூனிகேட் பண்ணுவார். ஸோ அவருக்கு அவர்கிட்ட சொல்லுவாங்க.
ஓ
ஸோ அவர் வந்து என்கிட்ட கம்யூனிகேட் பண்ணுவார். ஆன் ஃபீல்ட்ல எனக்கு வந்து ஃபீல்ட் செட்டப் என்ன வேணும்னோ அது நான் சொல்லுவேன். சப்போஸ் அதெல்லாம் பிரச்சனை இல்லை, அது சொல்லிடுவேன்.
அது தெரியும் எனக்கும் அதே தான் சொல்லுவேன், நான் பாத்துக்கிறேன் போய் நில்லுங்கண்ணா அப்படின்னு சொல்லியிருக்கேன். நான் அது தெரியும் எனக்கு.
ஸோ அது அந்த ஃபீல்ட் செட்டப் தான் சொல்லிடுவேன். மற்றபடி கம்யூனிகேஷன்லாம் அவ்வளோ இருக்காதுண்ணா. ஹாய் பாய் சொல்லிட்டு போயிடும், எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அந்த மாதிரி கேட்பாங்க. அந்த அவ்வளோதான். மற்றபடி
நல்லா இருக்கியா, நீ நல்லா இருக்கியா, வாரம் ஒரு தடவை பார்த்தோமா சாப்பிட்டோமா அப்படி இருப்ப. சரி, அங்கேருந்து இப்ப இப்ப நான் நீ கூட மேட்ச் பார்த்துட்டு இருந்தேன் டிவில. பார்க்கும்போது நீ என்ன பண்ணா மேக்ஸ்வெல்ட்ட முதலே பேசிடுவானா, நீ வார்னர் வந்தாரு உங்ககிட்ட, ஏய் நீ போய் நில்லு நான் போலிங் போட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அதை இப்படி கையெல்லாம் காமிச்ச. என்ன சொன்ன வார்னருக்கும் உனக்கும் எப்படி வார்னர் வந்து உன்னை பார்த்து ஒரு மாதிரி பயப்படுவாரா?
ஐயோ நீங்க வேறண்ணா, அந்த மாதிரிலாம் எது இல்லைண்ணா. இல்ல இல்ல என்னன்னா பிளான் ஒண்ணு சொல்லியிருந்தோம். ஸோ என்னோட பிளானுக்கு நான் போடுறேன். ஸோ அவர் வந்து இந்த பிளானுக்கு போடுறியா அப்படின்னு கேட்டாரு. இல்ல இல்ல நான் போடல, நீங்க நான் என்னோட இதுக்கே என்னோட ஸ்ட்ரென்த்துக்கே நான் போடுறேன் அப்படின்னு தான் சொல்லிட்டேன். ஸோ ஓகே உன்னக்கு கம்ஃபர்டபுளானா நீ அதே ஃபாலோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு.
அவர் போயிட்டாரு. எனக்கு ரொம்ப பாக்குறதே ரொம்ப பெருமையா இருக்கு, கேட்கறதுக்கு அதோட ரொம்ப பெருமையா இருக்குடா. ஏன்னா ஏ வா மச்சி நெட்டு வாடா வாடா நட்டு அப்படின்னு மிட் ஆஃப்ல இருந்து மிடான்ல இருந்து கூப்பிட்டு நான் பழகிட்டேன்னா, திடீர்னு என்ன ஸ்டம்பு பின்னாடில இருந்து பேர் ஸ்டோன் நின்னு கமான் நச்சு அப்படின்னாரு. என்னால வந்து என்ன சொல்றது, அது பெருமையா இல்ல எப்படின்னு எனக்கு தெரியல, பட் ரொம்ப சந்தோஷமா இருக்கு கேட்டதுக்கு. சரி, ஆஹ் இப்போ உனக்கு ஓகே விஜய் சங்கர் இருக்கான், நம்ம பசங்க இருக்காங்க, நிறைய பேர் தமிழ்ல பேசுறதுக்கு ஆளுங்க இருக்காங்க எஸ்ஆர்ஹெச்ல, கிரேட். பட் ஆனா ரெண்டு பெரிய ஸ்டால்வர்ட்ஸ் ஆஃப் the game இருக்காங்க, ஒன்னு முத்தையா முரளிதரன், இன்னொன்னு வி வி எஸ் லக்ஷ்மண்.
ம்
இவங்க கூட என்ன மாதிரி என்ன கத்துட்டு இருக்க, இவங்க கூட என்ன மாதிரி கான்வர்சேஷன்ஸ் எல்லாம் நடக்கும்?
பேசிக் இப்போ முரளிதரன் சார் வந்து நிறைய பவுலிங் அந்த இதுல வந்து நிறைய விஷயம் சொல்லுவாரு. ஸோ ஐடியாஸ் நான் கேட்பேன், சார் இந்த மாதிரி மேட்சுக்கு என்ன பண்ணலாம், இந்த மாதிரி என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு. நீ எதுவுமே ட்ரை பண்ணாத, உனக்கு என்ன வருமோ அதுவும் ட்ரை பண்ணு அப்படின்னு. லக்ஷ்மண் சார் எப்பயுமே பாசிட்டிவா நிறைய பேசுவார். நான் எப்பவுமே நெகட்டிவா, நான் ரெண்டு மூணு வருஷம் இருக்கேன். ஸோ அவர்கிட்ட இருந்து ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் எதுவுமே நான் பார்த்ததில்லை. என்ன பண்ணாலும் ஒரு பாசிட்டிவா பேசுவாரு. ஸோ ஏதாவது எனக்கு ஏதாவது சார் இந்த மாதிரி இந்த மேட்ச்ல இப்படி பண்ணிருக்கேனா இல்ல ஏதாவது பண்ணலாமா, இது சூப்பரா இதெல்லாம் பிரச்சனையே இல்லை, நல்லா இருக்கு, சின்ன சின்ன கரெக்ஷன் தான், அது உனக்கே போ போ ஆடனா மேட்ச் ஆடினா உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவாருண்ணா. மற்றபடி ஜாலியா ரெண்டு பேரும் ஜாலியா இருக்கணும். அது முரளிதரன் சார்லாம் செம ஃபன்னு, ஜாலியா இருப்பாரு.
கேட்கவே வேணாம், சரியான ஜாலி முரளினா. சரி நட்டு, இப்ப நீ வந்து ஸ்ரீரங்கப்பட்டில இருந்து ஃபுல்லா கிளம்பி இப்ப வந்துட்ட, வந்து பெரிய ஸ்டேஜுக்கு வந்துட்ட, ஏ வந்துட்டேன்டா என்னால முடியும்டா அப்படிங்கிற மாதிரி பல இளைஞர்களுக்கு நீ உதாரணமா இருக்க இன்னைக்கு. இப்ப for example one piece of advice, டே நீங்க மேல வரும்போது இதை தாண்டா பாக்கணும், நான் மிஸ் பண்ணிட்டேன்டா, இதை இதுதான் நான் பண்ணினேன் அதனால மேல வந்துட்டேன் அப்படின்னா அது என்னன்னு சொல்லுவேன்.
எப்படி கேக்குறீங்க எனக்கு புரியல.
இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி சொல்றது, இப்ப டி நகர்ல இருந்து மவுண்ட் ரோட் போனோம்னு வச்சுக்கோடா, இதான் ரூட்டு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இப்ப நீ நான் வந்திருக்கேன் மேல ஒரு ரூட்ல இருந்து இருபது வயசுல ஸ்டார்ட் பண்ணி வந்திருக்கேன், உழைச்சு மேல வந்திருக்கேன், இதே மாதிரி ரூட்டை ஃபாலோ பண்ணிக்கங்க அப்படின்னா என்ன ஒரு விஷயம் சொல்ல, ஒரு பீஸ் ஆஃப் அட்வைஸ்.
ம் ஆஹ் அதான் எனக்கு வந்து அதானா யாரோ ஒருத்தர் வழிகாட்டி இருக்கணும்ண்ணா கண்டிப்பா. இந்த மாதிரி சின்ன கிராமத்துல இருந்தாலும் எங்க இருந்தாலும் யாரோ ஒருத்தர் வழிகாட்டணும். அந்த ஒரு வழிகாட்டி இருந்து அவர் சொல்றத நீ வந்து அங்க ஒரு சின்ன ஒரு வழிகாட்டி இருந்தா போதும், அங்க இருந்து நீ புடிச்சிட்டே உன்னோட ஹார்ட் ஒர்க் தான் மெயின். நான் இப்ப பாத்தீங்களா நான் இங்க இவ்வளவு லெவல் வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாடு ஆடணும் எனக்கு அதான் ரொம்ப ஆசை ஃபர்ஸ்ட்ல இருந்து. எங்க அண்ணன் நானும் அதான், நம்ம தமிழ்நாடுக்கு ஆடணும், அதுக்கு ரெப்ரசென்ட் பண்ணணும், என்ன அதான். இந்த ஒரு சின்ன ஒரு மூலியமா ஒரு சான்ஸ் கிடைச்சது. அங்க போயிட்டு நம்மளோட ப்ரூஃப் அங்க அது அது நம்ம ஒரு சின்ன அந்த ஒரு வழி காட்டினாங்க, நான் அந்த வழியை நான் கரெக்டா யூஸ் பண்ணிட்டேன். அந்த மாதிரி எல்லாருமே அந்த வழியை கரெக்டா யூஸ் பண்ணணும்னு நான் நம் நம் அது கடின உழைப்பு இருந்தா நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணணும். பிளஸ் நீங்க சொன்ன மாதிரி எந்த தாட்ஸும் இருக்கக்கூடாது. உன்னோட வேலையை பர்ஃபெக்டா பண்ணீங்களா பர்ஃபெக்ட், எங்கனாலும் மேல வரலாம்.
அவர் ரோடு போட்டாரு, அதுல நீ ரோடு போட்டுட்ட, அதெல்லாம் ஓகே, அது புரிஞ்சு போச்சு. சரி, இப்ப நீ ஒரு விஷயம் சொன்ன, ஏன்னா தமிழ்நாடு ஆடணும் தான் இவ்வளவு தூரம் வரணும்லாம் ஒன்னும் பெருசா யோசிக்கலடா அப்படி. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கைக்கு ஒரு எல்லையே கிடையாது. நீ இந்தியா ஆடணும்னு நான் ஆசைப்படுறேன், நீ ஆசைப்படுறியா இல்லையா?
கண்டிப்பா இவ்வளவு தூரம் வந்திருக்கேன், அது ஆசை இருக்காது வேணா, கண்டிப்பா எல்லாத்துக்கும் இருக்கும்னா எனக்கு இருக்கும், கண்டிப்பா இருக்கும்.
இல்ல அப்ப நீ சொல்லும் போது வந்து நான் தமிழ்நாடு ஆடணும்னு நினைச்சு இவ்வளவு தூரம் வந்தது பாக்கியம் அப்படின்னு சொல்ல விடாது.
இல்ல நான் ஸ்டார்டிங்ல இப்போ கரெக்டுனா, பட் ஆனா ஸ்டார்டிங்ல வந்து ஒரு சாதாரண கிராமத்துல வந்துட்டு இந்த மாதிரி தமிழ்நாடு ஆடுறதே பெரிய விஷயம்னா, அதுவும் எதுவும் எங்க ஊர்ல இருந்து வந்துட்டு இங்க வந்து தமிழ்நாடு நான் ரெப்ரசென்ட் பண்றதுன்னா அதுவே எனக்கு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் தான்.
நீ மேல மேல வளரணும்னு எனக்கு ரொம்ப ஆசை.
ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி இருக்கிறப்ப கண்டிப்பா நான் மேல ஆடணும்னு நினைப்பேன். கண்டிப்பா அது எல்லா ஆசை, நீங்க நினைக்கிற எனக்கு நிறைய ஆசை இருக்கு கண்டிப்பா இந்தியா ஆடணும்னு.
கண்டிப்பா டெஃபினட்டா நல்லா பண்ணணுங்கிறது என்னோட பெஸ்ட் விஷஸ். ஆனா ஒண்ணுடா, நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, ஆஹ் உன்ன மாதிரி ஆளுங்க மேல வ- வந்ததுனால இல்ல இனிமே அது அவ்வளவு கடினமா இருக்காது பிற்காலத்துல வரவங்களுக்கு.
தேங்க்யூண்ணா.
ஏன்னா கண்டிப்பா வந்து ஆஹ் ஒரு ரீச் இருக்கு, ஒரு சோசியல் மீடியா இருக்கு, இன்னைக்கு பாக்குறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, இன்னும் மேல மேல டிஸ்ட்ரிக்ஸ்ல நிறைய டேலண்ட் இருக்கு, அதை எடுத்துன்னு வர முடியும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு.